அன்புடன் இங்கே வந்து கரை கடக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம்.
தலைவர் உள்ளிட்ட பேராளுமைகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பேரவைக்கு என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கத்தினை உரித்தாக்குகிறேன். நேரம் கருதி நேரடியாகவே இந்த நூலினை அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்வுக்கு வந்துவிடலாம் என்று கருதுகிறேன். ஆனால் நூலினை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னால் எனக்கு கலைவாணர் ஐயாவிடம் ஒரே ஒரு கேள்வி இருக்கிறது. எந்த தைரியத்தில் என்னை அழைத்தீர்கள்? ஏன்னா அருண்மொழி அம்மா அவர்கள் பேசிய பிறகு, தேவநேயர் ஐயா பேசிய பிறகு, நம்முடைய தலைவர் பேசிய பிறகு கடைசியாக அழைத்திருக்கிறீர்களே, எந்த தைரியத்தில் அழைத்தீர்கள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் என்னால் முயன்றவரை இந்த நூலினை அறிமுகப்படுத்திவிட்டு சென்று விடுகிறேன்.
ஒவ்வொருத்தர் பேச்சிலும் ஒரு வெயிட் இருக்கு. அதனால எல்லாரும் வெயிட் பண்ணி கேட்கிறாங்க.
ஏன் இதை சொல்றேன்னா, இதே தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் பதின்பருவ மாணவர்களுக்கான ஒரு சிறுகதை எழுதுகின்ற ஒரு பயிற்சிக்கு அழைத்திருந்தார்கள். அந்த பயிற்சியை எனக்கு அளித்தவர் தேவநாயகர் ஐயா அவர்கள். நான் வந்து அங்க ரொம்ப மிகப்பெரிய விசிறியாக மாறி போனவர்களில் நானும் ஒருத்தி. அதனால ஐயா அவர்களும் பேசி நானும் பேச வேண்டுமா அப்படின்னு நினைக்கும் போதே கொஞ்சம் நடுக்கமா தான் இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற இந்த புத்தகம் வந்து இதனால் சகல மாணவர்களுக்கும் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இந்த தலைப்பே வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமானதாக இருந்தது. ஆனால் கலைவாணன் ஐயா அவர்கள் வந்து இந்த வித்தியாசம் வந்து வருவது வியப்பல்ல. ஏன்னா அவரோட ஒரு அரை மணி துளி பேசியிருந்த போதும் அன்னைக்கு நாள் ஃபுல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நான் அவரோட பழக்கத்துல நாங்க கண்டுபிடிச்சது. அப்படித்தான் இந்த புத்தகம் வந்து முழுக்க முழுக்க கலைவாணன் ஐயா நேரடியா வந்து பேசினா எப்படி இருக்குமோ அப்படியே எழுதியிருக்கிறார். நான் மறுபடியும் அந்த சிறுகதை எழுதுகின்ற நிகழ்வுக்கே செல்கிறேன். ஏன்னா அங்க உட்காரும் போதுதான் எனக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கான அவர் கதை எழுதுவது எவ்வளவு கடினமான விஷயம் அப்படிங்கிறது எங்களுக்கு புரிஞ்சது. ஆனா அது ரொம்ப ஈஸியா, இவ்வளோ இலகுவா, இவ்வளோ நகைச்சுவை உணர்வோட, இவ்வளோ அறிவியலோட ஒரு ஒரு அழகான ஒரு ஒரு நடையில வந்து சொல்ல முடியுமா அப்படிங்கிறது இந்த புத்தகத்தை படிக்கும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதை விட வந்து சிறப்பு என்னன்னு சொன்னாங்கன்னா, நிறைய கதைகள் வந்திருக்கின்றது. சிறார்களுக்கான கதைகள் நிறைய வந்திருக்கலாம். ஆனா நாடக வடிவிலே வந்திருப்பது அப்படிங்கிறது மிக குறைவு என்று எண்ணுகிறேன். அதுல வந்து மிகச்சிறப்பான ஒரு முயற்சி.
ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஏன்னா ஒரு ஆசிரியராகத்தான் இந்த நூலை நான் அணுகுகிறேன். இந்த நூலை, இந்த கதைகளை படிக்கும் போதே இது எல்லா நாடகங்களையும் என்னுடைய மாணவர்கள் நடிப்பதாகவே எனக்கு ஐயா. ஏன்னா பள்ளிக்கூடம் என்பது வெறும் பாடங்களை படித்து மனப்பாடம் செய்து மதிப்பெண் வாங்குவதற்காக மட்டும் அல்ல, அது வந்து ஒரு ஆசிரியர் செய்ய வேண்டிய வேலையே அல்ல. அந்த குழந்தைகளை, எதிர்கால சந்ததியினரை நல்ல பண்பாட்டோடு நல்ல மனிதநேயத்தோடு உருவாக்குவதுதான் ஒரு உண்மையான ஆசிரியருடைய கடமையாக நான் கருதுகிறேன். அந்த வகையிலே எங்களுடைய கடமையை மிக எளியதாக்கி கொடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய புத்தகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் உரித்தாக்குகிறேன். இந்த புத்தகத்துல மொத்தம் 7 கதைகள். அந்த 7 கதைகளுமே ரொம்ப அருமையான. முதல் கதை வந்து அதுதான் அழகு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பழக்க வழக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களை வளர்க்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய போராட்டமா பெற்றோர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலவேளையில இந்த பழக்க வழக்கங்களை எப்படி ரொம்ப ஈஸியா குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்கலாம் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லிட்டு வர்றாரு. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பல்லு மையமா வச்சுதான் இந்த முதல் கதையே அவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரொம்ப அழகான கதை. பல்லு வலிக்குதுன்னு சொல்றதுல ஆரம்பிச்சு ஒரு குழந்தைக்கு என்னென்ன நல்ல பழக்கத்தெல்லாம் சொல்லிட்டு வரணும் அப்படின்றத ஆசிரியர் இதுல கொடுத்திருப்பாரு. முக்கியமா நான் வந்து இதுல வந்து என்ன பார்த்தேன்னா, எல்லா கதைகளிலுமே நகைச்சுவை உணர்வு நிறைய இருக்கிறது, அறிவியல் நிரம்பி வழிகிறது, அதை விட முற்போக்கு எண்ணம் முன்னதாக வந்து இருக்கிறது. ரொம்ப அழகா இந்த மூணுத்தையுமே எல்லா கதைகளிலுமே வந்து அவர் வந்து கொண்டு செலுத்துகிறார். எனக்கு இதுல வந்து முதல் நான் வந்து அணிந்துரை எழுதின சீனி சந்திரசேகர் ஐயா அவர்கள் இங்க சொல்லி ஆகணும். நான் வந்து இங்க உட்கார்ந்த உடனேயே தலைவர் அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்குமே வந்து இந்த அடுக்கு தொடரும் இல்லது இவ்வளவு அழகான தமிழ் சொல்லாதது எங்க இருந்துதான் வருதுன்னு எனக்கு தெரியல. நான் இந்த கதையை படிக்கும் போது கலைவாணர் ஐயா அவர்களே தெரியும், அவர் எப்படி பேசுவாருன்னு தெரியும். ஆனா அணிந்துரை எழுதுனவர் கூட இதே மாதிரியே எழுதியிருக்கிறாரே, அவ்வளவு அழகான சொல்லாடல் நான் நினைச்சேன். தலைவரும் அப்படி, தேவநேயன் ஐயாவும் அப்படி, எல்லாருமே அப்படி பேசும்போது உண்மையிலேயே மகிழ்வான ஒரு தருணம் எனக்கு. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனே இதுல சீனி சந்திரசேகரன் ஐயா வந்து நம்ம கலைவாணர் ஐயா அவர்களும் ஒவ்வொரு கதைக்குமே முடிக்கும் போது ஒரு ஸ்லோகன் மாதிரி ஒண்ணு சொல்லி முடிப்பார். அதே மாதிரியே இவர் அணிந்துரையும் எழுதியிருப்பார். ரொம்ப அழகா எழுதியிருந்தாரு. எல்லாத்துக்குமே அதுல கடைசியா வந்து பள்ளி எனும் நிலத்திலே கல்வி பண்பாட்டை விதைக்கும் 7 அருமையான நாடகங்களின் தொகுப்பாய் வந்திருக்கிறது. அவரோட எல்லா அணிந்துரை எழுதுனவர் முதல் கொண்டு இங்கே நான் பாராட்டியே ஆக வேண்டும். அறிமுக உரையில வந்து இந்த நூல் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு 2 லைன்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. குழந்தைகள் வந்து இதை படித்தும் பயன்பெறலாம், நடித்தும் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லுவாரு. நாளைய தலைமுறையாம் குழந்தைகள் சமத்துவத்துடனும் சமூக நீதி காத்தும் வாழவும் வளரவும் இவை வழிகாட்டும்னு அவர் எழுதியிருப்பார். நிச்சயமான சத்தியமான வார்த்தைகள் இவை. அறிமுக உரையில் அவர் எழுதியிருந்தாலும் இதை நாங்க வந்து இந்த நூலை அறிமுகப்படுத்துவதற்கு நான் பெருமைப்படுகிறேன். ஏன்னா எல்லா கருத்துமே அப்படி சமூக நீதி கருத்துக்களாகவே தான் இதுல வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அதுல வந்து ரெண்டாவது கதை விதியை மதிப்போம்னு ஒண்ணு எழுதியிருக்கிறாரு. அது வந்து சாலை விதிகளை எப்படி குழந்தைங்க மதிக்கிறதுன்னு. அதுல ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இல்லாத தலை விதியெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், சாலை விதியத்தான் நம்ம தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு எழுதியிருப்பாரு. ரொம்ப அருமையான வரி. அது சும்மா சாதாரணமா சொல்லிட்டு போறாரு, ஆனா அது எவ்வளவு பெரிய பகுத்தறிவையும் வந்து அது நமக்கு சேர்த்து விளக்குது அப்படின்னு சொல்றது. அடுத்ததா வந்து அந்த ஒரு ஒரு கதையிலுமே வந்து எனக்கு பிடித்த வரிகளை அப்படின்னு சோ உங்ககிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மூன்றாவது கதையில வந்து காப்போம் வாரு, சூழலை பாதுகாப்பது, சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில வந்து நம்ம எப்படி வந்து இந்த பூமி பந்தை அடுத்த தலைமுறையினருக்கு எப்படி அப்படியே கடத்துவது, இவ்வளவு வீணாக்காம கொஞ்சமாவது நல்லதா கடத்தணுமே அப்படிங்கிற ஒரு ஒரு ரொம்ப ஒரு வேதனையோட தான் இந்த கதையை எழுதியிருக்கிறாரு. ஆனா ரொம்ப அழகான ஒரு நாடகம். இது வந்து நெகிழி அப்படின்னு சொல்ல நல்ல தமிழ்ல நம்ம சொல்லக்கூடிய இந்த பிளாஸ்டிக் இருக்கே அப்படின்னு அறிமுகப்படுத்துறாரு. நெகிழின்ற வார்த்தைகள்லாம் இந்த மாதிரி சொன்னாதான் அது வந்து மாணவர்கள் கிட்ட ரொம்ப ஈஸியா போயிடும். அதே மாதிரி அதுல சொல்லும் போது பிளாஸ்டிக்கை எரிச்சோம்னா அதுல வந்து டயாக்சின் அப்படிங்கிற ஒரு புகை வரும். அறிவியலும் சேர்ந்தே அது கூட வந்துகிட்டே இருக்கிறது. அதுல வந்து ஓசோன் மண்டலத்தை பேசும்போது நிச்சயமா நீங்க சயின்ஸ் டீச்சரா இருந்தா நான்லாம் சயின்ஸ் படிச்சிருப்பேன்னு நான் அப்படி நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா ஓசோன் மண்டலம் எப்படி ஓட்ட விழுந்தா என்ன ஆகும் அப்படின்றத விளக்குறதுக்கு அவர் சொல்றாரு, இந்த கூலிங் கிளாஸ்ல ஓட்ட விழுந்தா என்னப்பா ஆகும், நம்ம கண்ணுக்கு சரி வராதுல்ல, அதை மாதிரிதான் ஓசோன்ல ஓட்ட விழுந்தா சூரிய ஒளி நேரா வந்து படும் அப்படின்னு ரொம்ப அழகா நகைச்சுவையோட அந்த குழந்தைங்களுக்கு விளக்கிட்டு போயிரு. அதுல ஒரு வரி என்ன ரொம்ப தாக்குச்சு. அந்த குழந்தைங்களை பீச்சுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப வந்து அந்த குழந்தைங்க ஒரு குழந்தை சொல்றான், பூமி சூடாகிறத பத்தி பேசுறாங்க. அதுல அந்த குழந்தை சொல்றா, அப்பனா மாமா சீக்கிரம் பீச்சுக்கு வாங்க, பீச் இடம் மாறதுக்குள்ள நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி. பூமி சூடானா பீச்சே இடம் மாறிடும் அப்படிங்கிற தகவல் அது இவ்வளவு நகைச்சுவையோட ரொம்ப ஆழமான ரொம்ப ஆபத்தான தகவலும் கூடாது. இப்ப நம்ம எந்த அளவுக்கு இந்த பூமியை வீணாக்கி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி முடிச்சிடலாம். ஓடி விளையாடு பாப்பான்னு ஒரு கதை சார். அதுல வந்து விளையாட்டை பத்தி, விளையாட்டு எந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு முக்கியம். ஏன்னா இந்த உடல் இருந்தால்தான், சுவர் இருந்தால்தான் சுத்திரம் எழுத முடியும். அதுல வந்து இந்த விளையாட்டை பத்தி ஒரு 2 லைன் எழுதியிருக்கிறாரு. விளையாடும் போது குழந்தைகள் கூட்டமாக விளையாடும் போது நீங்க அதை நல்லா நோட் பண்ணிக்கணும், மனதிற்கு மகிழ்ச்சியும் நம்மால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் உண்டாகுது. மத்தவங்களோட விட்டு கொடுத்து இணைஞ்சு செயல்படுற நல்ல பண்பும் வளருது. விளையாட்டுல வெற்றி தோல்வியை சந்திக்கிறதுனால மனசு பக்குவப்படுதுன்னு எழுதியிருக்கிறார். ஐயா, இது விளையாட்டுக்கு மட்டும் பொருத்தமல்ல, எல்லா கலைகளுக்குமே பொருந்தும், குறிப்பாக நாடகக்கலை. ஏன்னா இதை நான் ஆசிரியராக என்னுடைய வகுப்பறையிலே செய்து பார்த்திருக்கிறேன்.
ஒண்ணுமே படிக்காத பிள்ளைங்க கூட, தன்னம்பிக்கையே இல்லாத பிள்ளைங்க கூட ஒரு நாடகமா அதை உருவாக்கி பார்க்கும்போது அவ்வளவு தன்னம்பிக்கையோட அந்த குழந்தைங்க மீண்டு வராங்க. அந்த டீம் ஸ்பிரிட் அப்படிங்கிறது அவங்க அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்குது, லீடர்ஷிப் குழந்தைங்களுக்கு கிடைக்குது. இது விளையாட்டு மட்டுமல்ல, இந்த நாடகத்திற்கும் அது பொருந்தும். அதனால நாடக வடிவத்தில் நீங்க வந்து இந்த கதையை ஏன் எடுத்தீங்கன்னு தெரியாது, பட் இவ்வளவு விஷயங்களும் இதுல இருக்கிறது. இது இல்லாம நான் இன்னொரு விஷயமும் பாக்குறேன். என்னன்னா, ஆசிரியர் மாணவர் உறவுன்னு ஒண்ணு இருக்குது. இந்த ஆசிரியர் மாணவர் உறவு அப்படிங்கிறது எப்பெல்லாம் ஒரு ஆசிரியர் கலைகளை வகுப்பறைக்குள் எடுத்து செல்கிறாரோ அப்பொழுதெல்லாம் ஆசிரியர் மாணவர் உறவு வந்து அவ்வளவு ஆச்சரியமானதாகவும் இல்லை ரொம்ப அன்பானதுமாக இருக்கிறது. அதனால இந்த கலைகள் நிச்சயமாக வகுப்பறைக்குள் செல்லப்பட வேண்டிய ஒன்றுதான். நிச்சயமாக எங்களை போன்ற ஆசிரியர்கள் இந்த நாடகங்களை, இந்த கலைகளை வகுப்பறைக்குள் இட்டு செல்வோம் என்ற உறுதியையும் இந்த தருணத்திலே நான் வழங்குகிறேன். அடுத்ததா ஊட்ட உணவு. ஊட்ட உணவுல வந்து குழந்தைங்களுக்கு வந்து சொல்ற மாதிரி சொன்னாதானே புரிஞ்சு, சொல்ற மாதிரி சொன்னா புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு ஒரு லைனு. இன்னைக்கு பெரியவங்க நாங்க எல்லாரும் மிஸ் பண்றது அதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பெரியவங்களுக்கு குழந்தைங்களோட பேசவே தெரியல. அவங்க கிட்ட நம்ம நின்று பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாம தான் ஓடிட்டு இருக்கிறோம். அதனால இந்த வரிகள் வந்து குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, இது வந்து பெரியவர்களுக்கான வரிகள். இன்னொன்னு படையெடுப்போம் அப்படின்னு ஒரு ஆறாவது நாடகம். அது அந்த நாடகத்துல வந்து ஒரு இடைநிற்றல் குழந்தைய பத்தின ஒரு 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 செய்தி அது. அந்த அந்த செய்தியை படிக்கும் போது எனக்கு இந்த கதையை படிக்கும் போதெல்லாம் வந்து நம்ம ஆயிஷா நடராஜன் மலர் அஞ்சு ஒரு கதை எழுதியிருப்பாரு. அதே மாதிரியே எனக்கு தோணுச்சு எனக்கு. ஏன்னா அதுலயுமே அதுல வந்து இடைநிற்ற ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை பள்ளிக்கு போகாம இருக்கிறேன்னு பாக்குறோம். அப்புறம் அதே குழந்தை வளர்ந்து பெரியவனாகி ஒரு 2014 ஒரு அமைதிக்கான நோபல் பரிசு வாங்குற மாதிரியான அந்த கதை போகும். கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடியவங்களே கூட நம்மள யாரோ ஒருத்தவங்க ஒரு ஆசிரியர் மீட்டெடுத்து வளர்த்த பிள்ளைகளாக கூட இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல ஆசிரியர்களும் இருக்கத்தான் செய்கிறாரு. அதனால இப்படி ஒரு இதுல வந்து ஆசிரியரை காமிக்கல, வேற ஒரு ஆளை தான் காமிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கதை வந்து என்னோட மனதுக்கு மிகவும் நெருக்கமான கதையாக இருந்தது. அதுலயுமே இவர் வந்து எதுகை மோனை கஷ்டப்பட்டு படிக்கிறத விட இஷ்டப்பட்டு படிச்சா நல்லா படிக்க முடியும் தம்பி அப்படின்ற அந்த டைலாக். அதுல இன்னொன்னு வந்து அவங்க அப்பா கேட்பாரு, ஐயோ இவ்வளவு நாளா பள்ளிக்கூடம் போலியே, இப்ப போனா இவன் மண்டையில படிப்பு ஏறுமான்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த இன்னொருத்தர் வந்து சொல்றாரு, ஆமா மண்டை என்ன எவரெஸ்ட் சிகரமா யாருமே ஏறாதா அந்த படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அருமையான ஒரு அதெல்லாம் வந்து அட்டகாசமான நகைச்சுவை உணர்வு. இது வந்து நகைச்சுவை உணர்வோடு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு வரிகள் இதெல்லாம். அடுத்தது முடியும் விடியும் என்றதுதான் அவருடைய ஏழாவது கதை. அது வந்து ஒரு ஊனமுற்றவன் வந்து கூட அந்த தன்னம்பிக்கையை விதைக்கின்ற ஒரு கதை இந்த ஏழாவது கதை.
எந்த இடத்துல இது வந்து சுயமரியாதையும் சேர்த்து கற்றுக் கொடுக்கிறது இந்த ஏழாவது கதை. அந்த கண்ணு தெரியாத ஒரு பிள்ளை அவன் வந்து வீட்டை விட்டு வெளில வந்துடுறான். ஆனாலும் வெளியில வந்தவன் வந்து ஒரு அயோக்கியனிடம் தான் மாட்டிக்கொள்கிறான். அவன் வந்து இவனை வச்சு பிச்சை எடுக்க போறான். நான் என்ன பிச்சைக்காரனால இந்த பிள்ளை ஒதுங்கி வரான். அப்போ அந்த இடம் வந்து தன்னம்பிக்கையை இன்னொருத்தர்கிட்ட அதே மாதிரி கண்ணு தெரியாத ஒரு ஆனந்தன் அப்படிங்கிறவர்கிட்ட மாட்டுறான். அவர் வந்து இவனுக்கு மறுபடியும் வாழ்க்கை கொடுக்குற மாதிரி கதை முடியுது. இந்த கதை தன்னம்பிக்கையை விதைப்பதோடு சுயமரியாதையும் சேர்த்து விதைக்கிறது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதெல்லாம் வந்து இந்த கதைகள் அப்படின்னு பார்க்க போனா குழந்தைகளுடைய உலகம் மட்டும்தான். குழந்தைகள் கலைகளின் உலகம், கற்பனையின் அமுத சுரபி, திறமைகளின் தடாகம். வாசிக்க தெரிந்தவர்கள், பருக முடிந்தவர்கள், ரசிக்க விரும்புபவர்களுக்கு குழந்தைகள் அதிசயங்களின் அதிசயம். இது வந்து அருட்தந்தை சும்மா ஜெயசீலனுடைய வரிகள். இந்த வரிகளோடு இந்த அறிமுகத்தை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த இதனால் சகல மாணவர்களுக்கும் அப்படிங்கிற இந்த தலைப்பு மாணவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த நூல் சகல மாணவர்களும் வாசிக்க வேண்டிய நூல்.